ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கோடை காலத்திற்கு இயற்கை வழங்கிய அற்புத கொடைனா அது இளநீர் தாங்க. இந்த இளநீர் சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகள்லாம் என்னென்னு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கோடை என்றால் முதலில் ஞாபகம் வருவதே இந்த இளநீர் தாங்க. வெயில் தாக்கத்தினால் ஏற்படும் உடல் சூட்டை தணிப்பதில் முதல் பொருளாக இருக்கிறது இந்த இளநீர் தான். அன்று முதல் இன்று வரை ரசாயனம் கலக்காத இயற்கை உணவாக இருப்பதும் இந்த இளநீர் தாங்க. இது உடலுக்கு புத்துணர்ச்சி மட்டும் தருவதில்லாமல் உடலுக்கு பல நன்மைகளையும் தருது. உடலில் உள்ள கழிவுகளை நீக்கி தேவையான நீர்ச்சத்தை அளிக்கும் வல்லமை இந்த இளநீருக்கு தாங்க உண்டு. பொதுவாக இளநீர் உடலில் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு மட்டுமின்றி அழகிற்கு கேடு விளைவிக்கும் பிரச்சனைகளை சரி செய்யும் குணமும் உடையது. இப்படிப்பட்ட இளநீரோட நன்மைகள்லாம் என்னென்னு தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நீர்ச்சத்து இழப்பை தடுக்கும். பொதுவாக வெயில் காலம் ஆரம்பிச்சிட்டாலே உடல் வறட்சி காரணமாக நீர்ச்சத்து குறைய ஆரம்பிக்கும். இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா அதிக தாகம், களைப்பு, சோர்வு போன்ற பிரச்சனைகள்லாம் உண்டாகும். இது போன்ற பிரச்சனைகள் வராமல் தடுக்க இளநீர் உதவுதுங்க. உடலில் டீஹைட்ரேஷன் மட்டும் தடுக்காமல் உடலுக்கு எனர்ஜியையும் புத்துணர்ச்சியையும் தருது. சிறுநீரக கற்கள் ஏற்படாமல் தடுக்கிறது. இளநீர் குடிப்பதால் உடலில் இருந்து அதிகப்படியான நச்சுக்களை வெளியேற்ற உதவுது. அது மட்டும் இல்லாமல் சிறுநீரகங்களில் நச்சுத்தன்மை குவிய விடாமல் பார்த்து கொள்ளுது. சிறுநீரக கற்கள் ஏற்படுவதை தடுப்பதிலும் சிறுநீரக கற்களின் எண்ணிக்கையை குறைக்கவும் உதவுது. உடல் உஷ்ணம் காரணமாக உண்டாகக்கூடிய சிறுநீர் எரிச்சல், கடுப்பு, சிறுநீர் வெளியேற்றுவதில் சிரமம் போன்ற சிறுநீரக பிரச்சனைகளை தடுப்பதில் இந்த இளநீர் பெரும் பங்கு வகிக்குதுங்க. வயிற்று வலியை தடுக்கும். வெயிலினால் உண்டாகக்கூடிய உஷ்ணத்தால் உடல் சூடு இயற்கையாகவே அதிகரிக்கும். இதன் விளைவா வயிற்று வலி, நெஞ்செரிச்சல், வயிற்று உபசம், மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படுது. இதற்காக நம்ம இளநீரை குடிக்கும்போது வயிறு சார்ந்த பிரச்சனைகள்லாம் சரி செய்யுதுங்க. இளநீர் அருந்துவது மட்டும் இல்லாமல் இளநீரில் இருக்கக்கூடிய இளந்தேங்காயை சாப்பிட்டு வருவதனால் வயிற்றில் உள்ள இன்ஃப்ளமேஷனை தடுத்து வயிறு சார்ந்த பிரச்சனைகளை தடுக்குதுங்க. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. இளநீரில் உள்ள பல சத்துக்கள் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்துதுங்க. அது மட்டும் இல்லாமல் இளநீரில் உள்ள ஆன்டி வைரல் மற்றும் ஆன்டி பாக்டீரியல் பண்புகள் மிக அதிகம். இதன் மூலமாக பல்வேறு வைரஸ் தொற்றில் இருந்து நம்மை பாதுகாக்கக்கூடிய ஆற்றல் இளநீருக்கு உண்டு. கர்ப்பிணி பெண்களுக்கு நல்லது. கர்ப்பத்தில் ஆரம்ப காலத்தில் ஏற்படக்கூடிய குமட்டல், வாந்தி, பசியின்மை போன்ற கர்ப்பிணிகளுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை குணமாக்கும் ஆற்றல் இந்த இளநீருக்கு உண்டு. அது மட்டும் இல்லாமல் கர்ப்பிணி பெண்களுக்கு களைப்பை போக்கி புத்துணர்ச்சியையும் தருது.
இளநீரை பருகுவதன் மூலமாக கர்ப்பிணிகளுக்கு நீர்ச்சத்து குறைபாடு ஏற்படுவதை தடுத்து குழந்தையின் வளர்ச்சிக்கும் உதவுதுங்க. இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுதுங்க. இளநீரை பருகுவதன் மூலம் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த முடியும். சரும பிரச்சனைகளை தடுக்கும். சருமம் சார்ந்த பிரச்சனைகளான சரும வறட்சி, எரிச்சல், கருவளையம், முகப்பரு, சரும அரிப்பு போன்ற பிரச்சனைகளால் கோடை காலத்தில் மக்கள் அவதிப்படுறாங்க. இந்த பிரச்சனைகள்லாம் வராமல் தடுக்க இளநீர் சாப்பிடணுங்க. இதில் உள்ள சத்துக்கள் கோடை காலத்தில் ஏற்படக்கூடிய சரும பிரச்சனைகளை சரி செய்யுதுங்க. இளநீர் சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகள்லாம் என்னென்னு பார்த்தோம். உடலில் பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க தினமும் ஒரு இளநீர் பருகுவோம். உடலை நல்ல முறையில் பராமரிப்போம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் பயனுள்ள வீடியோவில் அப்லோட் பண்ணுறோம்.